Hello friends, welcome to Sharmi's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுட சுட வடகறி தாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் கம கமக்கும் வடகறி. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோன்னா பத்து இட்லி கூட சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இட்லியும் வடகறியும் இருக்குன்ட்டு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி விட்டு நீங்கள் ஊற வச்சுடுங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆன் பண்ணிட்டு நான் இன்றைக்கி குக்கரில் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். குக்கரில் ச சட்டுன்னு செஞ்சிடலாம். அதனால தான் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரியாணி ஸ்பைசஸ் வேணும்னா வாசனைக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே கடலைப்பருப்பை என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி இருத்துட்டு. அதுக்கப்புறம் ஒரு தோசை பேன் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. கல் ஹீட் ஆகிறதுக்குள்ளே இதை நல்லா கை சூடு பொறுக்க அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா திருப்பி போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சு ஆற வச்சுடுங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி சில பேர் வந்து வடை மாதிரி சுட்டு செய்வாங்க, சில பேர் உருண்டையாக வேக வச்சே செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பொடிசாக பழமாக தக்கி நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த அடை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து குட்டி குட்டியாக கையிலே உடச்சி விட்டு மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. பொடியாக ஆகிடும், நல்லா வடகறிக்கு ஏற்ற மாதிரி ஆகிடும். இப்போ வந்து இது கூட உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் உங்களுக்கு ஸ்பைசஸ் ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இது எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து இந்த கிரேவியில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த நல்லா கொதி வரட்டும், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் நல்லா கொதி வந்துச்சு. இப்போ வந்து இந்த இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்ததுமே இந்த கடலைப்பருப்பு இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறையவே வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆட் பண்ணுறப்போ சட்டுன்னு உங்களுக்கு கெட்டி ஆகிடும். ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணுறவே நல்ல வாசனை வருது, ரொம்பவே நல்லாயிருக்கு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.